நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் ஃபார்ம் லேண்டு வந்து நம்ம பார்க்க இருக்கோம். இந்த 2 ஏக்கர் ஃபார்ம் லேண்டு வந்து கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, இது வந்து madurai மாவட்டம். madurai மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம விருதுநகர், madurai டு விருதுநகர் பைபாஸுக்கும் madurai டு ராஜபாளையம் பைபாஸுக்கும் சென்ட்ரல் பிளேஸாக வந்து இந்த ஊர் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஊர் பேர் வந்து பார்த்திங்கன்னா வில்லூர். இந்த வில்லூரில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அது போக வந்து பார்த்திங்கன்னா மாட்டாஸ்பத்திரி கால்நடை மருத்துவமனை இருக்குது. இது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்து நிழல் குடை வந்து கட்டிட்டு வராங்க. இந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு அப்படியே பேக் சைடில் வந்து நம்ம இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 90 சென்ட் இந்த இடத்துல இருக்குது. இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வில்லூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 மீட்டர் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து பாதை வந்து பொது பாதை. இது வந்து பார்த்திங்கன்னா வில்லூர்லேருந்து கெஞ்சம்பட்டி போகக்கூடிய ஸ்கெட்சு பாதை ஒரு 200 மீட்ரு அந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துலேருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் கூட சேர்ந்த செம்மண் வகையை சேர்ந்த ஒரு மண். இது வந்து ஒரு வண்டல் மண் மாதிரி இருக்கும். அது ரெண்டும் மிக்ஸ்டு மண். இந்த வில்லூர் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து வசதிகளும் இருக்குது. அதாவது வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால்நடை மருத்துவமனை இருக்குது. கனரா வங்கி இருக்குது. ஏடிஎம் இருக்குது. அதுபோக வந்து ஹோட்டல்கள் நிறையா இருக்குது. அதுபோக வந்து காவல் நிலையம் இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இந்த மாதிரி அனைத்து அடிப்படை வசதியும் உள்ள ஒரு கிராமத்தில் தான் இந்த வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 1 ஏக்கர் 90 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு.